பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
உடன் பிறவாதவன் எனினும் இன்பத்திலும் துன்பத்திலும் உடன் இருக்கும் நண்பனைப் பற்றிய கவிதை இது. நட்பே நட்பே, என்னுள் அச்சம் கிளைத்து முளைத்தால் உன்னுடன் இணைந்து கிள்ளி எறிவேன். என்னுள் கோபம் தீயாய் கனன்றால் உன்னுடன் இணைந்து அணைத்து மீள்வேன். என்னுள் பெருமிதம் பொங்கி வழிந்தால் உன்னுடன் இணைந்து பேருவகை கொள்வேன். என்னுள் ஐயம் நுழைந்து குழப்பின் உன்னுடன் இணைந்து தெளிவு கொள்வேன். அழுகை என்னுள் வெடித்துக் கிளம்பின் உன்னுடன் இணைந்து ஆற்றிக் கொள்வேன். இன்ப நிகழ்வுகள் நிகழும்போது உன்னுடன் இணைந்து போற்றி மகிழ்வேன். துயரம் வந்து சூழும்போது உன்னுடன் இணைந்து போக்கிக் கொள்வேன். உறவுகளிடையே ஊடாடும் உணர்வுகள் சற்றே தள்ளி நிற்கச் சொல்லும். உணர்வுகள் கழிந்த உறவாய் நட்பே, என் போல் உனையே உணரத் தோன்றும், என் போல் உனையே உணரத் தோன்றும்.